ஞாயிற்றுக்கிழமை எழுந்திரிச்சி ஆறு மணிக்கு சுடுதண்ணியை போட்டேன். என்னத்துக்கு அப்படின்னா கோழி அடிக்கலான்னு தான். முட்டையும் பொட்டையுமா அடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சுடுதண்ணிக்குள்ளே கோழியை போட்டு முக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் தோல்லாம் ஈஸியாக பிடுங்குறதுக்கு வந்துடணும். நிறைய பேருக்கு நாட்டுக்கோழி வந்து க்ளீன் பண்ணவே தெரியாது. ஆனால் க்ளீன் பண்ணுறது வந்து ஒரு நொய் நொய்த்த வேலை. அப்பா கோழி அடித்து அது மசுரெல்லாம் ஆஞ்சு அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டு வாட்டி நறுக்கி அப்படி அதுக்கு பேசாமல் ஐம்பது ரூபா கொடுத்தோம்னா அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம கிலோ கணக்கில் டவுனில் இருக்கவங்க எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஆனால் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையும் நாங்களே செஞ்சுக்குவோம். நெருப்பில் போட்டு நல்லா வாட்டினதுக்கப்புறம் அந்த காலில் உருவி விட்டோம்னா அதில் இருக்க தோல், இந்த குட்டி குட்டி முடியெல்லாம் இருக்கும். நம்ம வந்து என்ன தான் சுடுதண்ணியில் போட்டு பொசு முடியெல்லாம் பிச்சாலும் குட்டி குட்டி முசு முடி இருக்கும். அதை வந்து நெருப்பில் வாட்டினா மட்டும்தான் ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆகும். அதுக்கப்புறம் அப்படி கையில் தேய்ச்சி விட்டாலே அந்த முடியெல்லாம் கருகி போய் கோழி வந்து சூப்பராக சாஃப்டாயிரும். அதுவும் சின்ன கோழியாக இருந்ததுன்னா அந்த சூட்லேயே ஒரே கொதியில் வேகிற அளவுக்கு நல்லா ப்ரிப்பேர் ஆயிரும். கோழியை பொறுத்த வரைக்கும் அடித்து சாப்பிட்டா தான் ருசி அதிகம். நிறைய பேர் வந்து அடித்து சாப்பிடுவாங்க. ஆனால் எப்படி நம்ம க்ளீன் பண்ணி நறுக்கி கிறுக்கி ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். பொறுமையாக இருக்கிறோம், அதாவது பொறுமையாக நல்ல ஒரு ஃபுட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு வேலையாகவே தெரியாது. நம்ம என்ன தான் கோழி க்ளீன் பண்ணாலும் அதை நறுக்கிறதுக்கு கரெக்டான கட்டை இருந்துச்சுன்னா நமக்கு எல்லா வேலையும் ஈஸியாயிரும். மேக்ஸிமம் வீட்டில் சாமி கும்பிட்றாங்க, இல்லை தீபாவளிக்கு சாமி கும்பிட்றாங்க, இல்லை வந்து ஒரு இடுப்பு வலிக்குது அது மாதிரி, இல்லை வந்து சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா நாட்டுக்கோழி வந்து ரசம் வச்சு குடிக்கலாம். இல்லை வந்து குழம்பு வச்சு குடித்தோம்னா இது வந்து ஹீட்டு, அதனால வந்து நமக்கு சளி வந்து கூலிங் தானே, அப்படியே ஹீட்டில் வந்து நல்லா வயிற்றை கலக்கி விட்டு ரெண்டு மூணு டைம் மோஷன் போனோம்னா அந்த சளியோ அந்த எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். இது வந்து இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது. இது வந்து முட்டை ஒரு நாலு முட்டை விட்ட விட்டுக்கிட்டு இருக்கிற பருவத்தில் அடித்தா தான் அதில் சத்துக்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறனால நாங்கள் அது மாதிரி ஒரு நாலஞ்சு முட்டை விட்டுட்டு இருக்கப்ப அடித்தோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே கோழிக்கு வந்து கொழுப்பு அடிச்சிருந்தது. அதே மாதிரி முட்டை கிட்டத்தட்ட நாலஞ்சு முட்டை வந்து நாங்கள் எடுத்தோம். அதுவும் இல்லாமல் கருமுட்டைகள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு முட்டை இருந்தது. ஒரு வழியாக க்ளீன் பண்ணுறத பிள்ளைங்கள்லாம் உட்கார வச்சு பார்த்துட்டு க்ளீன் பண்ணி எப்படா சீக்கிரம் ரெடி ஆகும், நம்ம எப்போ குழம்பு வச்சு சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆவலாக இருந்தது. இந்த கோழி வந்து நாங்கள் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் கறி. நாட்டுக்கோழி வந்து நம்ம என்ன சாப்பிட்டாலும் நாட்டுக்கோழியை தண்ணியாக குழம்பாகவோ இல்லை வறுவலாகவோ இல்லை ரசமாகவோ வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிராய்லருக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா கொஞ்சம் வந்து கறி இறுகலாக இருக்கும். அதாவது கோழியை பொறுத்து. இப்போ ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்க கோழினா நல்லா சாஃப்டாக வெந்துடும். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இது மாதிரி நின்று இருக்கிற கோழியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும். குழந்தைங்கள்லாம் மென்று சாப்பிட கஷ்டம். ஆனால் வந்து உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப சத்து. மாதத்துல ஒரு டைம் மட்டும் நாட்டுக்கோழி கறி ஒன் வந்து எடுத்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்கள பெண் குழந்தைங்க வச்சுருக்கவங்க மேக்ஸிமம் பிராய்லர் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த நாட்டுக்கோழி நீங்கள் அடிக்கலை அப்படின்னாலும் கடையிலேயே இப்போல்லாம் கிடைக்கிது. கிலோ த்ரீ ஃபிஃப்டியோ அது எவ்வளோன்னு தெரில சம்திங், நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே மஞ்சள் மஞ்சளாக மிதக்கிறது எல்லாமே வந்து கொழுப்பு. அந்த முட்டை விட்றப்ப கோழி வந்து நல்லா கொழுப்போடு இருக்கும். அது அடை காக்கும்போது அந்த கொழுப்பு வந்து உருகி, அது பட்னியாக இருந்து தானே ஹேச்சிங் பீரியடில் வந்து பண்ணிகிட்ருக்கு. அதனால் உருகி கோழி வந்து இளைச்சிரும். அதுதான் ப்ராசஸ்ஸே. ஒரு வழியாக குழம்பு வைக்கிறதெல்லாம் என்னால் காமிக்க முடியல. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வணக்கி விட்டு, கறியை போட்டு, வெங்காயம் தக்காளி வணக்குனதையும் போட்டு, தேங்காய் போட்டு புளி ஊற்றி பார்த்தோம்னா அந்த வெண்ணெய் அந்த கொழுப்பு உருகி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? செம்ம வாசம், செம்ம டேஸ்ட்டு. இட்லி வித்து கோழிக்கறி இல்லை தோசை சூப்பராக இருக்கும். ஃபைனலாக நாங்கள் வந்து குழம்பு வச்சுட்டோம். எட்டு மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கல் போட்டு ஏன் மூடி வைக்கிறேன் அப்படின்னா நாய் தட்டிடும். அது இல்லாமல் காற்று ரொம்ப அடிக்கிறனால டஸ்ட்டு பறக்கும்னு. நல்லா இட்லியை சுட சுட போட்டு நாட்டுக்கோழி குழம்பு அப்படியே அள்ளி வச்சு அப்படியே குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி கோழி அடித்து சாப்பிட்ருக்கீங்களாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.